தலைப்பு: மேகங்களில் ஒளிரும் கலங்கரை விளக்கம். ஊர்களும் நகரங்களும் கடந்து தொலைவிலுள்ள ஒரு அமைதியான இடத்தில் ஒரு விசித்திரமான கலங்கரை விளக்கம் இருந்தது. இது கடலோரத்தில் இல்லை, மாறாக ஒரு உயரமான மேட்டின் உச்சியில் இருந்தது. அந்த மேடு மேகங்களைத் தொடும் அளவிற்கு உயர்ந்தது. அந்த இடத்துக்கு எதுவுமே வழியில்லை. ஆனால் சிலர் சொல்வார்கள், அங்குள்ள ஒளி கனவுகளையே வழிகாட்டும் என்று. அந்த கலங்கரை விளக்கத்தில் ஒருவர் இருந்தார், ஏலி என்ற முதியவர். ஒவ்வொரு மாலையும் சூரியன் மறையத் தொடங்கும்போது ஏலி மெதுவாக அந்த கலங்கரை விளக்கத்தின் மேலே ஏறுவார். மேலும் அங்கு தொங்கியிருந்த ஒளியோலை ஒன்றையும் செய்வார். அது சாதாரண விளக்கு அல்ல. It was a shimmering orb, glowing in soft hues of silver and blue. அது மெதுவாக சுழலும், மேகங்களை வருடும் ஒளியுடன். அந்த ஒளி ஒரே நேரத்தில் பல் ஆயிரம் கனவுகளை வெளிச்சமிட்டது. ஏலியின் வீடு கலங்கரை விளக்கத்திற்கு பக்கத்தில் ஒரு சிறிய குடிசை. அதன் சுற்றிலும் லாவெண்டர் பூக்கள் என்றும் பூக்கும். காலை பொழுதில் அந்த மணமும் மேகங்களின் இளம் பனியும் கலந்து ஒரு மென்மையான காற்றை உருவாக்கும். அந்த காற்றை ஜீவிகள் உறிஞ்சும்போது அவர்களுக்குள் அமைதி ஏறுகிறது. ஒரு இரவில் ஒரு சின்ன நரி வந்தது. அதன் பெயர் மீரோ. அவன் வெண்மையுடைய மென்மையான உடல், அடக்கமான கண்கள். மீரோக்கு அந்த கலங்கரை விளக்கத்தின் ஒளியைப் பற்றி கேள்வி இருந்தது. அந்த ஒளியில் கனவுகள் பிறக்குமாம் என அவன் கேட்டிருந்தான். அவன் மெதுவாக மேட்டின் மீது ஏறினான். அடிகள் மெதுவாக, இரவில் வீசும் காற்றின் இசையை கேட்டுக்கொண்டே. ஏலி தனது குச்சியுடன் கையில் ஒரு புத்தகம் வைத்து உட்கார்ந்திருந்தார். "நீயும் கனவுகளுக்கா வந்திருக்க?" என்று மெதுவாக கேட்டார். மிரோ தலையசைத்தான். "நான் மேகங்களைத் தாண்டி பறக்க நினைக்கிறேன்." ஏலி சிரித்தார். "அப்படியென்றால் இங்கே விழிக்கவா, கண்களை மூடவா?" மீரோ ஒரு சின்ன கூடைக்குள் சென்று சுழன்று உறங்கத் தொடங்கினான். அந்த ஒளி மெதுவாக உயர்ந்தது. வெண்மை, நீலம், வெளிர்பச்சை என நிறங்கள் மாறின. காற்று மெதுவாக அசைந்தது. மீரோ கனவில் பறக்க ஆரம்பித்தான். மேகங்கள் அவனை தூக்கி எடுத்தன. அவர் பறந்தான். மலைகள், நட்சத்திரம் நிறைந்த நீரோடைகள், கண்ணில் தெரியாத உயிர்களுடன். அவனை ஒரு மேக கரடி குடும்பம் சந்தித்தது. அவர்கள் மந்தமாய் பேசினார்கள். தேநீர் பரிமாறினார்கள். நட்சத்திர மலர்களிலிருந்து காய்ந்த தேநீர். "நீ சுவாசிக்கிறாய்," அவர்கள் சொன்னார்கள். "தூங்குகிறாய்." உண்மையில். பின் மெதுவாக ஒளி மந்தமாயிற்று. மீரோ தூங்கிக் கொண்டிருந்தான். அதன் மேல் ஒரு அமைதியான மென்மை படர்ந்தது. காலை வழிகாட்ட வந்ததும் சூரிய ஒளி மேகங்களில் நிறமிட்டது. மீரோ விழித்தான். அவன் மெதுவாக இழுத்துக் கொண்டான். "கனவு எப்படி இருந்தது?" என்றார் ஏலி. "அற்புதம்," என்றான் மிரோ. "அதை விடவும் நன்றாக."
நீ எப்போதும் திரும்பலாம் என்றார் ஏலி. மீரோ மெதுவாக மேட்டின் கீழே இறங்கினான். காற்று மென்மையாக இருந்தது. லாவெண்டர் மணம் கனவில் பார்த்த ஒளியைப் போல் அவனுடன் இருந்தது. இப்போது நீயும் அந்த மேட்டில் இருப்பதை நினைத்துக்கொள். மென்மையான காற்று உன்னை வருடுகிறது. ஒளி மெதுவாக ஒலிக்கிறது. கண்களை மூடிக்கொள். சுவாசத்தை மெதுவாக எடு, விட்டு விடு. கனவுகள் வர ஆரம்பிக்கின்றன.